ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் இன்றைக்கி க்ரீமியான மேங்கோ குல்ஃபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க, நல்லா க்ரீமியாகவும் மலாய் மாதிரி இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது செய்கிறதுக்காக ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. இது ஃபுல் க்ரீம் மில்க்குங்க, அதாவது நல்லா திக்கான மில்க்கு. நம்ம வந்து தண்ணி எதுவும் இதில் சேர்க்க தேவையில்லை. இது வந்து பா ஒரு முக்கால்வாசி நல்லா வற்றி வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம கிளறி விட்டுட்டே நீங்கள் இதை நல்லா காய்ச்சிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஃபுல் க்ரீம் மில்க்குன்றனால அடி பிடிக்குங்க. அதனால் அப்பப்போ கிளறி விட்டு நல்லா இதை காய்ச்சி எடுத்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம மாம்பழத்தை தோல் சீவி கட் பண்ணி அரைக்கிறத அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ இந்த மாதிரி நான் ஒரு பங்கனப்பள்ளி மாம்பழம் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி தோல்லாம் சீவி எடுத்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு நம்ம தோலெல்லாம் சீவிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து நம்ம மிக்சியில் இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி தோலை சீவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாலும் பாருங்கள் நல்லா பொங்கி வருது. இந்த ஸ்டேஜில் நல்லா இதை கிளறி விட்டு மலாயெல்லாம் கீழே எடுத்து விட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இதை சுண்ட விடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குல்ஃபி வந்து க்ரீமியாக இருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சு வருது. இந்த ஓரங்கள்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டு எடுத்து விட்டு இதை அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் இந்த ஓரங்களில் எடுத்து விடும்போது அந்த மலாயெல்லாம் உங்களுக்கு நல்லா வாயில் குல்ஃபி சாப்பிடும்போது கடிப்படும் போது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மாம்பழத்தை தோல் சீவி நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம குல்ஃபியில் நம்ம அப்படியே சேர்க்க போகிறோம். இந்த பெரிய சைஸ் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சாலும் சரி, இல்லை அப்படியே அரைச்சாலும் கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா திக்காக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நமக்கு நல்லா பேஸ்ட்டும் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணதும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை ஓரமாக இருக்கட்டும். இப்போ பால் எந்த அளவுக்கு சுண்டிருக்கு பாருங்கள். இது பால் நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட, இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நல்லா க்ரீமியாக இருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இந்த மாதிரி ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுருங்க. நல்லா இது கொதிச்சு வரணும். இப்போ இதில் இன்னும் வாசனைக்காக உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்ததுன்னா நீங்கள் அதில் கொஞ்சமாக பாலில், சூடான பாலில் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது கலருக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட அப்படி குங்குமப்பூ இல்லைன்னா நீங்கள் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து இன்னும் க்ரீமியாக இருக்கிறதுக்காக நான் பாதாம், அதாவது ஒரு பத்து பாதாமை இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது குறைஞ்சது ஒரு ஒரு பத்து நிமிஷமாவது சுடுதண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தோல் உரிக்க வரும். நல்லா தோல்லாம் உரிச்சிட்டு பத்து பாதாம் பத்து முந்திரி இதை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா நல்லா க்ரீமியாக வரதுக்கு. உங்களுக்கு அந்த க்ரீமியாக வேணாம், கிறிஸ்டலாக குல்ஃபி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இது சேர்த்திங்கன்னா நல்லா ரிச் டேஸ்ட்டாக, நல்லா சாஃப்டாக, நல்லா க்ரீமியாக சூப்பரான குல்ஃபி கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதையும் நம்ம இந்த பால் மிக்ஸில் சேர்த்துக்கலாம். இப்போ இது சேர்த்தோனையும் லைட்டாக கிளறி விடுங்க. ஏன்னா இது கொஞ்சம் திக்கானோனையுமே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப திக்காயிடும். அந்தளவுக்கு ரொம்ப திக்காக விட வேணாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேணாம். மீடியமாக நீங்களே கிளறும் போது உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்டேஜ் வந்தோடனையும் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ எந்த பதத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தண்ணியாக தெரியுதுல்ல, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் கிடைக்கும். இப்போ அந்த ஸ்டேஜ் வந்தோடனே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கே பார்க்கும்போதே தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் திக்னஸ் கொடுக்கும். அதனால கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும்போதே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பாருங்கள், ஸ்டவ்வை விட்டு இறக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம மேங்கோ அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த மாம்பழத்தை இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மாம்பழம் எதுவும் சேர்க்கலைன்னா நீங்கள் நார்மலாகவே குல்ஃபி மோடில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அது நார்மலாக உங்களுக்கு க்ரீமியான குல்ஃபி கிடைக்கும். உங்களுக்கு மாம்பழ ஃப்ளேவர் வேணுன்றனால இந்த மாதிரி மாம்பழத்தை அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதுக்கப்புறமா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை இதில் சேர்க்கும்போது உங்களுக்கு நம்ம குல்ஃபி சாப்பிடும்போது அங்கங்கே வாயில் கட்டிப்படும் போது சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாம்பழத்தை இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வந்து குல்ஃபி மோட், அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட டம்ளர் இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு நார்மலான ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. அதை நம்ம கட் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி குல்ஃபி மோட்லேயும் டம்ளர்லேயும் தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி குல்ஃபி மோடு உங்களுக்கு கடைகளில் கிடைக்கும். இது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு குழந்தைங்க ரொம்ப ஆசையாகவும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இதை அப்படியே எல்லாமே நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஃபில் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு வந்து மூடியில் வந்து நான் ஐஸ் குச்சி வந்து ஃபிட் பண்ணி அதை அப்படியே நம்ம இதில் வச்சிடலாம். நம்ம அந்த ஐஸ் குச்சியோட குழந்தைங்க சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது நம்ம வீட்டிலையே இது வந்து நம்ம ஹைஜீனிக்காக வீட்டிலையே செஞ்சு கொடுத்துடலாம். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இது குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. இப்போ நான் டம்ளரில் எப்படி ஊற்றுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். டம்ளரில் உங்கள்கிட்ட இருக்குல்ல வீட்டில் கிண்ணமோ டம்ளரோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. பாலித்தீன் கவர் இருக்கும்ல, அதை கூட நீங்கள் இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. இது மேலே ஒரு ரப்பர் பேண்டை இப்படி போட்டுட்டிங்கன்னா அழகாக ஃபிட் ஆயிரும். நடுவில் கத்தியை வச்சு லைட்டாக இந்த மாதிரி கீறல் விட்டுக்கோங்க. அதில் நம்ம ஐஸ் குச்சியை இந்த மாதிரி சொருவி வச்சுக்கோங்க. இதுவும் ஃப்ரீசரில் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா ஃப்ரீஸ் ஆகி வரும். ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த தண்ணியில் வந்து லைட்டாக கீழே வந்து நனைச்சிட்டிங்க அப்படின்னா டம்ளரை உங்களுக்கு ஈஸியாக அதுலேருந்து எடுக்க வந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், குல்ஃபி மோடில் ஈஸியாக எடுக்க வந்துருச்சு பாருங்கள். கீழே வந்து உங்களுக்கு அந்த குல்ஃபி மோட் இருக்குல்ல, அதுக்கு கீழே தண்ணியில் லைட்டாக டிப் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக எடுக்க வந்துடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக க்ரீமியாக இருக்குது பாருங்கள். அதுதான் இதோட ஸ்பெஷலே. இந்த அளவுக்கு க்ரீமியான குல்ஃபி நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாகவும் அருமையாகவும் இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.